ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி மிக்ஸி க்ளீன் பண்ணுறேன், என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம விளக்கழுவுற ஜெல்லு தான் அது. விம் ஜெல்லு எந்த ஜெல்லாக இருந்தாலும் அதே எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை கலர் நார், ஒரு ஸ்டிக்கு, சீமாத்து குச்சி, இல்லை பழைய ஸ்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, பல்லு விளக்குற ப்ரஷ்ஷு புதுசாக பழசு எதாக இருந்தாலும், ஒரு டப்பாவில் தண்ணி, ஒரு துணி, அப்புறம் நம்ம ஜெல்லை வந்து கலக்கி வச்சுருக்கேன். இந்த மிக்ஸி பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் நான் க்ளீன் பண்ணவே இல்லை. மூணு நாலு மாதம் மிக்ஸி பழைய மிக்ஸி மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மிக்ஸி பார்த்தா அரைக்க தோணுமா? சாப்பிட்றதுக்கும் கூட தோணாது. ஆமாங்க, இது வீடியோக்காகவே நான் அப்படி தான் வச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. நானும் க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை நார் இருக்கு இல்லையா, அந்த ஜெல்லை கலக்கி வச்சுருக்கேன். விளக்கழுவுற ஜெல்லு, எதை எந்த ஜெல்லாக இருந்தாலும் சரி, சோப் ஆயில் எதாக இருந்தாலும் சரி, அதை கலக்கி வச்சுருக்கேன். அதை தொட்டு தொட்டு தேய்க்கணும். ரொம்ப அந்த பச்சை நாரில் வந்து சொத சொதன்னு தண்ணியை வச்சு துடைக்காதீங்க, சரிங்களா? அதில் பச்சை கலர் நாரில் தண்ணி இருக்கணும், ஆனால் இருக்கக்கூடாது. இருக்கும் ஆனால் இல்லை, அந்த மாதிரி கதை தான் இதுவும், சரிங்களா? ரொம்ப சொத சொதன்னு இருக்காது. பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள், தண்ணி இருக்குது அதில், ஆனால் அழுக்கு போகும். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட் எடுத்தோம் அப்ளை பண்ணிடுறீங்க லைட்டாக, அது ஊறிடும். நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக தொடச்சிட்டு தொடச்சிட்டு வரப்போல அது ஊறிடும். நீங்கள் அழுத்தி தேய்க்கம் கூட வேண்டாம், இந்த நாரில் லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாலே போதும். ஆனால் அழுத்தி தேய்ச்சாலுமே எனக்கு கிராச்சஸ் ஆகவே இல்லைங்க. லாஸ்ட்டில் பாருங்கள் என் மிக்ஸி எவ்வளோ பள பளன்னு இருக்குது, கிராச்சஸே ஆகலை. இந்த மிக்ஸி வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு கரெக்டாக என்கிட்ட வந்து. எனக்கு கல்யாணத்துக்கு கிஃப்ட் வந்தது. இன்ன வரைக்கும் ஜாரு தான் ரெண்டு டைம் நான் மாற்றிருக்கேன், ரிப்பேர் ஆகிருக்குன்ட்டு. ஆனால் மிக்ஸி நான் இன்ன வரைக்கும் ரிப்பேருக்கும் கொடுத்ததில்ல, ரிப்பேர் பண்ணதில்லை, இன்ன வரைக்கும் அப்படியே வச்சுருக்கேங்க. ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான் புதுசு மாதிரியே இருக்கும். நீங்கள் லாஸ்ட்டாக பாருங்கள், நல்லா அந்த நாரை வச்சு தொடச்சி தொடச்சி தேய்ச்சி தேய்ச்சி தொடச்சிட்டே இருங்க. லாஸ்ட்டாக துணி துணி இருக்கு இல்லையா, நல்ல துணி, அதுவும் அலாசி அலாசி அதுவும் நல்லா புழிஞ்சிட்டு தான் துடைக்கணும். நீங்கள் ஈரமாகவே துடைக்கக்கூடாது. துணி அப்படி தான் புழிஞ்சு விட்டு நல்லா துடைங்க. எல்லா பக்கம் நல்லா ரெண்டு தண்ணியில் ந நல்லா நினச்சி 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 தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் அந்த தண்ணியில் வந்துடும். துணியை நல்லா ட்ரை, மறுபடியும் சொல்கிறேன், துணியை நல்லா ட்ரையாக வச்சு துடைங்க, ஈரமாக வச்சு துடைக்காதீங்க. நல்லா கை உள்ள விரலெல்லாம் விட்டு நல்லா துடைங்க. ஈரப்பதமாக இருக்கணும் துணி, அவ்வளோதான். அதுக்குன்னு சொத சொதன்னு இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் அந்த முக்கில் மூலையிலலாம் அழுக்கு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா துணியோ அந்த நாரோ போகாது நம்மளுக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் அந்த ஸ்டிக்கு நான் கொடுத்துருக்கேன், ஸ்டிக்கு வாங்கி எடுத்திருக்கேன்ல, சீமாத்து குச்சியோ ஸ்டிக்கோ, அப்புறம் பல்லு விளக்குற ப்ரஷ்ஷு பழசோ புதுசோ அதையும் எடுத்திருக்கேன்ல, அதுதான் அப்போ யூஸ் ஆகும் நம்மளுக்கு. அந்த கார்னரில் வந்து அழுக்கு எடுக்கிறதுக்கு அந்த பல்லு விளக்குற ப்ரஷ்ஷு யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நமக்கு லாஸ்ட்டாக ஒரு ஈர துணி போட்டு தொடச்சிங்கன்னா அவ்வளோ பளபளன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். மிக்சியாக பார்த்தா அப்படியே புதுசு மாதிரி இருக்குங்க. நான் உங்களுக்காகவே ட்ரை பண்ணியிருக்கேன், பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இன்றைக்கி தொடச்சா நாளைக்கு தான் நீங்கள் அரைக்கணும், உடனே அரைக்காதீங்க, ஷாக் அடிக்கும் கரண்ட்டு தண்ணி. ஏன்னா ஏதோ நம்மளையும் மீறி ஒரு சொட்டு தண்ணி உள்ளே போயிருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் தொடச்சிங்கன்னா எடுத்து வெளியே ஃபேன் கிட்ட வைங்க, இல்லை வெயில் அடித்தா வெயிலில் வைங்க. மறுநாள் யூஸ் பண்ணுங்கள். தொடச்ச உடனே யூஸ் பண்ணாதீங்க, மறுபடியும் சொல்கிறேன். அவ்வளோ சூப்பராகிடுச்சு பார்த்தீங்களா மிக்சி, எவ்வளோ பள்ள பள்ள பள்ளன்னு இருக்கா. முக்கால் மணி நேரம் வேலைங்க. நீங்களும் ட்ரை பண்ணிங்க. இந்த மாதிரி மிக்சி தொடச்சிட்டு ஓகே இது பரவாயில்ல நீங்கள் கொடுத்த ஐடியான்னு சொல்லியிருந்தா, பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோடய வீடியோக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட், அன்பு, லைக்கு எல்லாமே கொடுத்து கொண்டே இருங்கள் இந்த கோவை சாந்திக்கு. இந்த மாதிரி வீடியோ ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக போடுகிறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். மறுபடியும் சொல்கிறேன், க்ளீன் பண்ணோடனே மிக்சி போடாதீங்க, மறுநாள் யூஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ்.